எல்லாம் போதும் எழுந்து உடனடியாக உன் வராகி அம்மா என் அருகில் வா என் தங்கமே இந்த தாயானவள் உன்னை காண உனக்கான நல்ல செய்தி ஒன்றினை கொண்டு ஓடோடி வந்திருக்கிறேன் என் தங்கமே உன்னுடைய போராட்ட காலம் முடிவுக்கு வந்துவிட்டது உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக எதற்காக அழுது கொண்டிருந்தாயோ நீ அழுத அத்தனை அழுகைக்கும் உனக்கான நல்ல பதில் கிடைத்துவிட்டது வாழ்க்கை இன்றோடு முடிய போகிறது என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில்தான் அம்மா உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன் எல்லாவற்றையும் சமாளிக்க முடியும் என்றுதான் என் குழந்தை நீ வாழ்க்கையை தொடங்கினாய் ஆனால் சில நேரங்களில் உனக்கு பல கஷ்டங்களை இந்த வாழ்க்கை கொடுக்கும் பொழுது இதைவிட நாம் வாழாமல் இருப்பதே மேல் என்கின்ற அளவிற்கு உன்னுடைய மனநிலை தோன்றியது உண்மைதானே என் குழந்தையே அம்மாவிற்கு உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் புரிந்து இப்பொழுது உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன் அம்மா எதையும் கவனிக்கவில்லை என்று நீ நினைத்துக் கொள்ளாதே நான் உன் அருகில் இருந்தாலும் என் குழந்தையே அந்த சூழ்நிலையில் உன் அம்மாவால் எதுவும் செய்ய முடியாது என்பதனால்தான் தள்ளி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன் என் குழந்தையே உனக்கான சோதனை காலம் வரும் பொழுது அதை எப்படி நீ கடந்து வருகின்றாய் என்பதை தான் உன் அம்மா பார்த்து கொண்டிருப்பேன் ஏனென்றால் அதில் நீ கடந்து வருகின்ற பாதையில்தானே உனக்கான நல்ல படிப்பினைகள் கிடைக்கும் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் நமக்கு யார் உதவி செய்வார்கள் யார் நம்மை இக்கட்டான சூழ்நிலையில் கலட்டிவிட்டு செல்வார்கள் என்று அதை நீ இப்பொழுது அறியத் தொடங்கியதனால்தான் என் நேரமும் கண்ணீராக இருந்து கொண்டிருக்கிறாய் வாழ்க்கையில் யாரை பற்றியும் எதுவும் தெரியாத வரை உனக்கு எதுவுமே கஷ்டமாக தோன்றவில்லை ஆனால் இப்பொழுது உன் அருகில் இருப்பவர்களை பற்றிய உண்மை முகம் உனக்கு தெரிய வரும் பொழுது இப்பொழுது உன் முகத்தில் எந்நேரமும் கண்ணீரோடு நின்று கொண்டிருக்கிறாய் என் தங்கமே இந்த வராகியானவள் உனக்கு வாழ்க்கை என்றால் என்ன என்கின்ற உண்மை நிலை என்பதை புரிய வைத்திருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடாதே எதுவும் அறியாமல் இருந்தபொழுது உனக்கு வாழ்க்கையை பற்றிய முக்கியத்துவம் என்னவென்று புரியவில்லை ஏதோ வாழ வேண்டும் என்பது போல வாழ்க்கையை நடத்திக் கொண்டிருந்தாய் ஆனால் இப்பொழுது நீ எதையோ சாதிக்க வேண்டும் என்று முயற்சிகளை மேற்கொண்டாயோ அப்பொழுதிலிருந்து உனக்கு ஏகப்பட்ட தடங்கல்கள் நீ என்ன செய்தாலுமே அதை எப்பொழுதும் குத்தி காட்டி இருப்பதே உன்னை சுற்றி இருப்பவர்களின் மாறிவிட்டது நீ எங்கே முன்னேறி விடுவாயோ என்று ஒரு கூட்டம் முன்னேறி விட்டால் எங்கே அவர்களை மதிக்காமல் சென்று விடுவாயோ என்று ஒரு கூட்டம் எல்லோருடைய எண்ணங்களும் ஒன்றுதான் உன்னை முன்னேறி விடக்கூடாது நீ ஒரு இடத்திலேயே முடங்கிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களினுடைய ஆசை என் தங்கமே ஆனால் என் பிள்ளை நீ உன்னுடைய மனநிலையில் இருந்து மாறுவதாக இல்லை நிச்சயமாக நான் அடைய வேண்டும் என்று நினைத்ததை அடைந்தே தீருவேன் அம்மா என்று என்னிடம் என் பிள்ளை சொல்லி இருக்கின்றாய் என் தங்கமே நீ இதற்காக அழுது கொண்டிருந்தால் மட்டும் முன்னேற்றம் வந்துவிடுமா என்ன என் தங்கமே உன்னை அழுக வைத்து வேடிக்கை பார்ப்பதுதானே அவர்களினுடைய எண்ணமாக இருக்கும் பொழுது நீ அதற்கு ஏற்றார் போல அழுது கொண்டு உன்னுடைய எண்ணங்களை குளித்தோண்டி புதைத்து விடாதே என் தங்கமே வாழ்க்கை இதுதான் இப்படிதான் செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதன் பிறகு அது சரியானதாக இருக்கும் பொழுது யாருடைய பேச்சையும் கேட்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இல்லை என் குழந்தையே உண்மையான அக்கறை கொண்டவர்கள் நல்லதை மட்டுமே எடுத்துரைப்பார்கள் யார் உன்னை முன்னேற விடக்கூடாது என்று நினைக்க ார்களோ அவர்கள்தான் தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு உன்னுடைய மனதை ரணமாக்க துடிப்பார்கள் என் தங்கமே சுற்றி இருக்கின்றவர்களின் எண்ணங்களை நீ உனக்குள் ஏற்றுக்கொள்வாயானால் உன்னுடைய வாழ்க்கை இதோடு இப்படியே நின்றுவிடும் எங்கே உன்னுடைய எண்ணம் உன்னுடைய குறிக்கோளை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கின்றாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷமான பாதையை காண் கொடுத்துவிடும் ஒரு முறை ஒரே ஒரு முறை உன்னுடைய லட்சியத்தை தொடுகின்ற பாதையில் நீ காலடி எடுத்து வைத்துவிட்டால் உனக்குள் இருக்காது அதனால் அதனை அடையும் வரை நீ போராடிதான் ஆக வேண்டும் உன்னுடைய கண்ணீருக்கு இங்கு வேலை இல்லை கண்ணீரை சிந்தி நீ இதை செய்யும் பொழுது நிச்சயமாக உன்னால் அதனை அத்தனை எளிதாக அடைந்துவிட முடியாது ஒவ்வொரு அடியும் முன்னெடுத்து வைக்கும் பொழுது உன்னுடைய பல பலவீனம் உன்னை பின்னால் இழுத்து தள்ளும் என்பதை நீ மறந்துவிடாதே உன்னுடைய பலவீனத்தை உனக்குள் அடக்கி வைத்துக்கொள் உன்னுடைய பலம் என்னவென்பதை தெரிந்து கொண்டு அதை வெளிக்கொண்டு வா என் தங்கமே எத்தனையோ பிள்ளைகள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற ஆசை இருந்தும் அதற்கு ஏற்ற சூழ்நிலைகள் இல்லாமல் அப்படியே அந்த இடத்திலேயே தேங்கி நின்று கொண்டிருக்கிறார்கள் ஆனால் என் பிள்ளை நீ அப்படி அல்ல உனக்கு சுற்றி இருப்பவர்கள் உதவிக்கு இல்லாவிட்டால் உன் மனதிற்குள் நல்ல தைரியம் இருக்கிறது உன்னால் முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கின்றது எத்தனை தடங்கள் வந்தாலும் அத்தனையையும் தூக்கி எரிந்துவிட்டு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கிறது இது ஒன்று போதுமல்லவா வேறு யாருடைய துணையும் உனக்கு தேவையில்லை அதனால் என் தங்கமே நீ உனக்கான சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் இது போன்ற தடங்கல்கள் ஆயிரம் வரத்தான் செய்யும் இதெல்லாம் தட்டிவிட்டு எப்படி வாழ்க்கையில் முன்னேறப் போகிறாய் என்பது உன்னுடைய கையில் இருக்கின்றது உனக்கு துணையாக நிற்பது இந்த வராகி என்பதையும் நீ மறக்க கூடாது என் தங்கமே நீ செய்ய நினைக்கின்ற செயலால் யாரையும் நீ விரோதமாக்க வேண்டாம் ஆனால் உன்னை யார் விரோதியாக நினைக்கின்றார்களோ அவர்களை விட்டு நீ ஒதுங்கி சென்றுவிடு அவர்களுக்கு உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஒருபோதும் இருக்கவில்லை நீ அவர்களிடம் எதிர்த்து நின்று பேசி உன்னை நிரூபிப்பதை விட அவர்கள் முன்னால் நீ என்ன செய்ய நினைக்கின்றாயோ எந்த லட்சியத்தை அடைய நினைக்கின்றாயோ அதை அடைந்துவிட்டு அந்த செயலில் உனக்கான வெற்றியை அவர்களிடம் காட்ட வேண்டும் என் தங்கமே வெற்றி பெறும் வரை ஒரு கூட்டம் உன்னை எதிர்க்கத்தான் செய்யும் வாழ்க்கையில் உன்னை முன்னேற விடாமல் தடுக்கத்தான் செய்யும் ஆனால் ஒரு முறை வெற்றியை தொட்டுவிட்டால் வேறு யாராலும் அதன் பிறகு உன்னை தடுத்து நிறுத்த முடியாது உன்னுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது ஏனென்றால் அதன் பிறகு உன்னுடைய நிலைமையே போல இருக்கும் என் குழந்தையே அதுவரைக்கும் சற்று கஷ்டங்களை நீ சந்திக்க வேண்டியது உண்மைதான் இந்த கஷ்டத்தை ஒருமுறை தாண்டி வந்துவிட்டால் அதன் பிறகு உன் வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சந்தோஷமானதாக மாற்றி கொடுத்துவிடும் என் தங்கமே இப்பொழுது ஏற்படுகின்ற தடங்கல்களையும் இப்பொழுது உனக்கு வாழ்க்கையில் உருவாகின்ற மனிதர்களையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு தேங்கி நின்று விடாதே இதுதான் சரியான சந்தர்ப்பம் இதுதான் உனக்கான சரியான நேரம் சரியான கட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறாய் இப்பொழுது இதை தவறவிட்டால் மீண்டும் உன்னால் இதனை அடைவது மிகவும் கடினமான விஷயம் என்பதை மறந்துவிடாதே எப்பொழுது எண்ணங்கள் உனக்கு ஊக்கத்தை கொடுக்கின்றதோ எப்பொழுது உனக்குள் இருந்து உன்னை தூண்டிவிட்டுக் கொண்டிருக்கிறதோ அந்த நேரத்தில் வெற்றி பெற்றால் மட்டுமே சரியான வெற்றியாக இருக்கும் காலம் கடத்தி இந்த வெற்றியினை நீ பெற வேண்டும் என்று நினைத்தால் அது உன்னை தொடாமல் சென்றுவிடும் என்பதை நீ மறந்துவிடாதே என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கத்தான் உன் வராகி அம்மா எப்பொழுதும் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறேன் என் பிள்ளையே எந்த நேரத்தில் நீ ஆசைப்பட்டதை செய்ய நினைத்தாயோ அப்பொழுதே உன் அம்மா உன் அருகில் வந்துவிட்டேன் நீ பட்டதையெல்லாம் நானும் கண்டுகொண்டுதான் இருக்கிறேன் இனி இவை எல்லாம் உன்னை சுற்றி இருந்தாலும் நீ இந்த தடங்களை தாண்டி வெற்றியின் பெற வேண்டும் என் தங்க குழந்தையே உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த எண்ணம் நிச்சயமாக வெற்றி பெறும் நீ யார் முன்னால் வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்டதான் போகின்றாய் எல்லோரும் உன்னை பார்த்து வியக்கத்தான் போகிறார்கள் இனிமேலும் இந்த வாழ்க்கையை நினைத்து பயம் கொள்ளாமல் வெற்றி உன் கைகளில் வந்து சேர்ந்துவிட்ட பிறகு மற்றதையெல்லாம் பார்த்து கொள்ளலாம் மற்றவர்களுக்கு பதிலடி கொடுக்கலாம் என்ற நம்ப நம்பிக்கையோடு என் குழந்தை நீ எழுந்து வா உன்னுடைய கண்ணீருக்கு இனி வேலை இல்லை இந்த வராகி உன்னோடு இருக்கும் தைரியமாக என் பிள்ளை நினைத்த இலக்கை தொட்டுவிட வேண்டும் அம்மா என்றுமே உன்னை ஆசீர்வதிக்க உன்னோடு இருந்து கொண்டு இருப்பேன் உனக்கான நல்ல பாதையினை நான் வகுத்து கொடுப்பேன் எந்த சூழ்நிலையிலும் நீ கஷ்டத்திலும் தவித்து நிற்கும் பொழுது ஏதாவது ஒரு வழியில் உனக்கு நல்ல வழி காண்பித்து உன்னை அதில் வெற்றி பெறவும் விடுவேன் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும் நீ நல்லதையே நினை உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன் என் அன்பு பிள்ளைக்கு இந்த சக்தி வராகியின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும் என் அன்பு பிள்ளையே உன்னுடைய மனதில் இப்பொழுது என்ன இருக்கிறது என்பதை அப்படியே சொல்வதற்காக தான் உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன் நிச்சயமாக இந்த தாயானவள் சொல்லும் பொழுது என் குழந்தை நீயே ஆச்சரியப்படத்தான் போகின்றாய் எப்படி இந்த தாயானவளால் நம் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை ஒன்றுவிடாமல் சொல்ல முடிகிறது இவள் நம் வாழ்க்கையில் இருக்கின்றாளா இல்லையா என்கின்ற சந்தேகம் இன்றோடு உனக்கு முடிய போகிறது என் தங்கமே வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த தாயானவரிடம் தீர்வு இருக்கிறது என்று நீ எந்த அளவிற்கு நம்புகிறாயோ அந்த அளவிற்கு உனக்கு வாழ்க்கை நிச்சயமாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என் தங்கமே தேடல் அதிகமாக நிறைந்த இந்த உலகத்திலேயே துரோகம் எப்பொழுதுமே பதுங்கி கொண்டு உன்னை தாக்கி கொண்டுதான் இருக்கின்றது பாசம் என்ற வேடத்தில் பல உறவுகள் உன்னை ஏமாற்றுகிறது நிகழ்வது எதுவுமே நல்லது என்று நினைத்து உன்னுடைய உள்ளம் நம்பி ஏமாந்து கலங்கி நின்று கொண்டிருக்கிறது காயம் கண்ட பிறகுதான் இது கழியுவ காலம் அல்லவா என்பது உனக்கு புரிகிறது என் தங்கமே எந்த உறவுக்கு நீ நல்லது நினைக்கின்றாயோ அந்த உறவுதான் உனக்கு பின்னால் நின்று துரோகத்தை நினைக்கின்றது இதுதானே யதார்த்தமான உண்மை என் குழந்தையே நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா ஆமா நான் ஒதுங்கி இருப்பதால் சிலருக்கு சில இடங்களில் நன்மைகள் கிடைக்கிறது என்றால் நான் தள்ளி நிற்பதில் எந்த தவறும் இல்லை என்றுதான் எனக்கு தோன்றுகிறது யார் எனக்கு உதவுகின்றார்களோ அவர்களை ஒருபோதும் நான் மற து கிடையாது யார் என் மீது அன்பு வைத்து நேசிக்கின்றார்களோ அவர்களை ஒருபோதும் நான் வெறுத்தது கிடையாது யார் என்னை நம்பி வந்தார்களோ அவர்களை ஒருபோதும் ஏமாற்ற வேண்டும் என்று கனவில் கூட நான் நினைத்தது கிடையாது என்னை மதிப்பவர்களை நான் எப்பொழுதுமே தேடி போகத்தான் செய்கிறேன் என்னை அலட்சியம் செய்பவர்களை நான் ஒருபோதும் திரும்பி பார்த்தது கிடையாது என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் என் தங்கமே உன் உன்னை நம்ப வைத்து வாழ்க்கையில் ஏமாற்றியவர்களின் செயலை நினைத்தெல்லாம் நீ வருந்த கூடாது உன்னை ஏமாற்றியவர்களின் வருங்காலம் முழுவதும் வருந்தும் காலமாக தான் இருக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் உன்னை அவர்களினுடைய சுய தேவைக்கு பயன்படுத்தி கொண்டார்கள் அது எப்பொழுதுமே உனக்கு தெரியாமல் அவர்கள் பார்த்து கொண்டால் நல்லது எப்பொழுது அது உனக்கு தெரிகின்றதோ அப்பொழுது நீயும் உன்னுடைய நினைவுகளுக்கு எனக்கு குப்பை குப்பையும் தான் என்று நினைத்து அவர்களை தூக்கி எரிந்து விடுவாய் உன் வாழ்கையில் இது போன்று உன்னை பயன்படுத்தியவர்களை எல்லாம் நீ குப்பை தொட்டியில் தூக்கி விட்டாய் அப்படி எரிந்ததுதான் மனதில் ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய தெளிவிற்கு ஒரு முக்கிய காரணம் மனிதன் எத்தனைதான் அழகாக மாறுமடம் போட்டாலும் இந்த காலமும் சூழ்நிலையும் அவர்களின் இயல்பான குணத்தை காட்டி கொடுத்து விடுகிறது அல்லவா என் தங்கமே உனக்கு நினைத்த வாழ்க்கை கிடைக்கவில்லை என்று நினைத்து வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் என் தங்கமே கிடைத்த வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு முதலில் பழகிக்கொள் கிடைத்ததை அனுபவித்தாலே உனக்கு சந்தோஷங்களும் சேர்ந்து வரும் எந்த நேரத்தில் எந்தெந்த திருப்பங்கள் நடக்கும் என்பதை யாராலும் யோசிக்க முடியாது மனிதனின் உடைய மனம் மனிதனின் மனத்தை மட்டும் நம்மால் ஒரு நாளும் படித்துவிடும் முடியாது என் தங்கமே நிறம் மாறுகின்ற பச்சோந்திகளை விட அடிக்கடி மனதினை மாற்றிக் கொள்கின்ற மனிதர்களிடத்தில் ஏற்கனவே ஒரு முறை காயத்தை கொடுத்தவர்களிடம் மீண்டும் ஒரு பொழுதும் எந்த விதமான பழக்கத்தையும் நீ வைத்துக் கொள்ளாதே அவர்கள் பிரிந்து விட்டதாக சொன்னாலும் எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டு என்பதை புரிந்து கொண்டு அந்த எல்லையிலேயே நீ நிற்க வேண்டும் என் தங்கமே வாழ்க்கையில் உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்கின்ற முதல் விஷயம் என்ன தெரியுமா நீ பாசம் வைத்த அனைவரும் பாசம் வைத்திருப்பார்கள் என்று நினைத்து கற்பனை செய்து கொண்டிருப்பதுதான் இங்கு எல்லோருமே எல்லோரிடத்திலும் இருந்த நன்மைகளை பெற நினைக்கின்றார்கள் ஒரு நாளும் மற்றவர்களுக்கு தன்னிடத்தில் இருந்து எந்த ஒரு நன்மையையும் கொடுக்க நினைப்பது கிடையாது என் தங்கமே நேர்மையும் உண்மையும் ஒரு நாளும் அழியாத சொல் これ。 காலம் செல்ல செல்ல அதனினுடைய மகத்துவம் என்னவென்பது புரிந்துவிடும் அனுபவங்களை சேகரித்து வைத்தால் இனிவரும் நாட்களில் எச்சரிக்கையோடு செயல்படுவதற்கு அதுவே உதவும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்கு தான் இந்த உலகத்தில் அதிக மதிப்பு இருப்பதாக என் பிள்ளை நீ புரிந்து வைத்திருக்கின்றாய் வேஷம் போடுபவர்களுக்கு இன்று வேண்டுமானால் நல்ல பெயர் கிடைக்கலாம் ஆனால் நாளை அவர்களின் பெயர் அழியும் பொழுது நிச்சயமாக அதற்கான வேதனையையும் சேர்த்து அவர்கள் அனுபவிப்பார்கள் என் தங்கமே வாழ்க்கையில் உன்னை விட்டு போன உறவோடு மீண்டும் உறவை தொடர்வதற்கான வாய்ப்பு கிடைத்தால் நீ வேண்டாம் என்றுதான் முடிவெடுக்க வேண்டும் வார்த்தைகளில்தான் மாற்றம் இருக்குமே தவிர அவர்களின் மனதிற்குள் அதே அழுத்துதான் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் எந்த உறவாக இருந்தாலும் சரி அதில் சிறப்பாக நடிப்பவர்கள் மற்றவர்களால் கொண்டாடப்படுகின்றார்கள் நடிக்க தெரியாத உண்மை போன்றவர்களை ஒதுக்கி விடுகின்றார்கள் இவ்வளவுதான் இன்றைய உறவுகள் என் தங்கமே அதற்காக நடித்துதான் இவர் என்று ஒருபோதும் அவசியம் கிடையாது உனக்கு தரப்படுகின்ற முக்கியத்துவம் குறையும் பொழுது முற்றிலும் நீயாகவே விடுவதுதான் உனக்கான மரியாதை என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாய் சொல்லி தெரிவதை விட பட்டு தெரிவதுதானே அதிகம் பட்டு தெரிந்த குழந்தை என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற அதிகமான எண்ணங்கள் சுற்றி நடந்த துரோகங்களை பற்றியே இருக்கின்றது வாழ்க்கையில் சிரிப்பது எப்படி என்று நீ கற்றுக்கொள்ள வேண்டும் நீ சிரிக்க தெரிந்து மற்றவர்கள் முன்னிலையில் சந்தோஷமாக இருந்து விட்டால் அழுவது எப்படி என்பதை இந்த உலகம் உனக்கு கற்றுக் கொடுத்துவிடும் என் தங்கமே மனநிம்மதி வேண்டும் என்றால் சில நேரங்களில் குருடாகவும் பல நேரங்களில் செவிடாகவும் வாழ பழக வேண்டும் ஏனென்றால் நடக்கின்ற சில விஷயங்கள் கெடுக்கும்படியாக இருந்தால் என் பிள்ளை நீ குருடாக இருந்துவிடு தேவையற்ற பேச்சுக்களை கிடைக்கும் பொழுது என் குழந்தையே அந்த இடத்தில் நீ செவிடாக இருந்துவிடு சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் உன்னை நம்பி வந்தவரை மட்டும் ஒரு நாளும் ஏமாற்றிவிட கூடாது நீ அப்படி செய்கின்ற குழந்தை இல்லை என்றாலும் இதை என்னாலும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என் குழந்தையை நீ இப்பொழுது என்ன நினைக்கின்றாய் தெரியுமா அம்மா நீ சொல்வது வார்த்தைகள் எல்லாமே எனக்கு இனிமையாக இருக்கின்றது உன்னுடைய வார்த்தையில் என்னுடைய வாழ்க்கையை பற்றி நீ தெளிவாக தான் சொல்கின்றாய் ஆனால் உண்மை என்ன தெரியுமா வாழ்க்கை கடினமானது கிடையாது வாழ்வதும் கடினமானது கிடையாது என்னை சுற்றி உள்ளவர்களை சமாளிப்பதுதான் எனக்கு மிகவும் கடினமான விஷயமாக இருக்கிறது என்று நீ சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை நிச்சயமாக இந்த நேரத்தில் தான் நீ இந்த விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் உன்னை உண்மையாகவே யார் புரிந்து கொண்டார்களோ அவர்களிடத்தில் மட்டும்தான் நீ உன்னுடைய தேவைகளை பற்றி சொல்ல வேண்டும் ஏனென்றால் அவர்களுக்கு மட்டும்தான் உன்னுடைய முக்கியத்துவம் என்னவென்பது புரியும் உன்னுடைய வார்த்தைகளை யார் மதிக்கின்றார்களோ அவர்களிடத்தில் மட்டுமே நீ கண்ட கனவு உன்னுடைய எதிர்கால கனவுகளை பற்றி நீ சொல்ல வேண்டும் உன் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவர்களிடம் மட்டுமே எதையும் மறைக்காமல் சொல்ல வேண்டும் நீ எல்லோரிடமும் எல்லா விஷயங்களையும் பற்றி தான் இந்த அவமானங்கள் உன் வாழ்க்கையில் கிடைக்கின்றது இவர்களை நீ சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறாய் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே மனிதன் எப்படி வேண்டுமானாலும் எந்த சூழ்நிலையில் வேண்டுமானாலும் தன்னுடைய குணத்தை மாற்றிக் கொள்கின்றார்கள் ஆனால் என்னுடைய பிள்ளை நீ உன்னுடைய மனதினை மாற்றிக்கொள்ளாமல் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை மாற்றிக்கொள்ளாமல் என்னாலும் நேர்மையாக இருந்து நேர்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்து நீ செல்கின்ற பாதையில் உனக்கு வருகின்ற தடைகளை எல்லாம் தகத்தெறிந்து சென்று கொண்டே இரு உன்னுடைய கரம் எடுத்து இந்த தாயானவள் உன்னை வழி கொண்டிருப்பாள் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே உன் வாழ்க்கை இந்த தாயானவள் அழகாக மாற்றிக் கொடுப்பேன் என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும் ஏன் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாய் என் தங்க பிள்ளையே யார் வந்து தடுத்தாலும் நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் இன்று இரவுக்குள் இந்த விஷயம் உன் வாழ்வில் நடக்கத்தான் போகிறது அதை யாராலும் தடுக்கவும் முடியாது நிறுத்தவும் முடியாது என்னவென்று முழுவதுமாக கேட்டு புரிந்து கொண்ட பிறகு நிச்சயம் நீ எனக்கு நன்றிதான் சொல்வாய் நீ இப்பொழுது பழகி கொண்டிருக்கும் எல்லார் மீதும் வாசம் அதிக அளவுக்கு பொழிந்து விடாதே என் செல்லமே நீ யாரையெல்லாம் நல்லவர்கள் என்று நம்புகிறாயோ உண்மையானவர்கள் என்று அன்பை அள்ளி கொட்டுகின்றாயோ ஒரு அவர்களின் வேசம் தெரிந்த பிறகு நீ வேதனைப்படுவதை என்னால் பார்க்க முடியாது அதற்காகத்தான் சொல்கிறேன் குடும்பம் என்பது அழகான குருவி கூடு மாதிரி அதை அழகாக்குவதும் அழிப்பதும் விட்டு கொடுத்து போவதில் இருக்கிறது கொஞ்சம் முன் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனுசரித்து விட்டு கொடுத்து போக கற்றுக்கொள் என் செல்லமே உனக்கும் மனதிற்கும் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய இடமாக நந்தவனமாக உன் குடும்பத்தை நான் மாற்றி அமைக்க போகிறேன் கிடைக்கவில்லை என்று சொல்லாத அளவிற்கு எல்லா விஷயங்களையும் நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன் எல்லாமே உன் நன்மைக்காக தான் வாழ்க்கை ஏதாவது ஒன்றை இழக்கத்தான் செய்யும் ஆனால் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவில் மீண்டும் ஏதாவது ஒரு விஷயம் சுவாரஸ்யமாக உன் வாழ்வில் வந்து சேரும் என் செல்லமே உன் வராகி அம்மா நான் சொல்வதை கருத்தில் கொண்டு எப்போதும் முடிந்தவரை போராட முயற்சி செய் எல்லோருமே நினைப்பது போல உடனே அவர்களுக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது அதே நேரத்தில் நீ தொடர்ந்து முயற்சி செய்தாலும் நம்பிக்கையோடு என்னை நம்பி வணங்கி கொண்டிருந்தாலும் நீ எதிர்பார்த்ததை அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து கொடுப்பேன் யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன் மனசாட்சி நீ வாழ்ந்தாலே போதும் யாராவது தவறு செய்துவிட்டால் அவரை மன்னிக்கும் அளவிற்கு நீ நல்ல பிள்ளையாக இருக்கலாம் ஆனால் தவறு செய்தவர்களின் துரோகம் செய்தவர்களையும் மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே அப்படிப்பட்டவர்களின் நீ விலகி மௌனமாக இருப்பதுதான் சரி அவர்களுக்கான தண்டனையாகவும் அதுதான் இருக்கும் மீண்டும் அப்படி ஒரு தவறு உன் வாழ்வில் நிகழாமல் அதுவே உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் உன் எதிரியாக இருந்தாலும் சரி அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் உறவாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு எப்பொழுதும் மௌனத்தை பரிசாகவும் கொடு விரைவில் உன் வாழ்க்கை மாறிய பிறகு எல்லாவற்றையும் அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் அதே போல இன்னொரு விஷயத்தையும் நீ புரிந்துகொள் யாராவது உனக்கு நல்லது செய்தால் அவர்கள் செய்த உதவிக்கு நன்றியை உனது வார்த்தைகளால் தெரிவிப்பதை விட உனது செயல்களால் எப்பொழுதும் por medio நன்றி உணர்வோடு இருப்பதை நீ காட்டிக்கொண்டால் போதும் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு முயற்சி செய்து கொண்டே இருந்தால் அந்த தோல்வியை உன் முயற்சியை கண்டு உனக்கான வெற்றியை கொடுத்துவிடும் தோல்வி தோற்று போய் உனக்கான வெற்றி கிடைக்க போகிறது அப்படிப்பட்ட நல்ல விஷயம்தான் இன்று இரவு நடக்கப் போகிறது யார் தடுத்தாலும் உனக்கான விஷயத்தை மிகப்பெரிய அளவில் நடத்தி கொடுக்க போகிறேன் அதிசயமும் அற்புதமும் நீ எதிர்பாராத அளவில் உன் வாழ்வில் போகிறது நல்லவனிடம் கண்ட சிறு தவறுக்காக அவர்களை விட்டு விலக நினைக்காதே குடும்பத்தில் உள்ள உறவினர்களிடம் சிறு சிறு தவறுகளும் அளவு மீறிய பேச்சும் சகஜம்தானே கொஞ்சம் பொறுத்து கொண்டு விட்டு கொடுத்து அனுசரித்து போக கற்றுக்கொள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுங்கள் ஆனால் அதே சமயம் கெட்டவர்களிடம் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கிறது என்பதற்காக முழுவதுமாக அவர்களை நம்பி போக வேண்டாம் என்றெல்லாமே வாழ்க்கை என்பது ஒருவகை கனவுதான் உண்மை என்ற ஒன்று தெரிவதற்குள்ளாகவே வாழ்க்கையை ரசித்து அனுபவித்து வாழ கற்றுக்கொள் எப்பொழுதுமே அனுபவம் என்பது சில சமயங்களில் தான் மகிழ்ச்சியை கொடுக்கும் பல சமயங்களில் வழிகளையும் வேதனைகளையும் மட்டும்தான் கொடுக்கும் மகிழ்ச்சியான அனுபவத்தை மனதில் வைத்துக்கொள் வழிகள் நிறைந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு நீ வாழ்வில் முன்னேறுவதற்கான உத்வேகமாக அதை எடுத்துக்கொண்டு ஏனிப்படியாக மாற்றிக்கொள் நீ பட்ட வலியையும் கஷ்டத்தையும் மனதில் நினைத்து நினைத்து அதிலிருந்து எப்படியாவது மீண்டு வர வேண்டுமானால் நம் வாழ்க்கையை உயர்த்தி முன்னேற்றி எல்லோருக்கும் முன்னாலும் கௌரவமாக வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்ற வைராகியத்தை மனதிற்குள் வைத்து கொண்டு நீ வாழ ஆரம்பித்து விட்டாலே எல்லாம் மாறிவிடும் உன் மனதில் இருக்கும் காயங்களுக்கும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு வகையான மருந்துகள் இருக்கிறது ஒன்று காலம் இன்னொன்று மௌனம் எல்லாமே விதிப்படி நடக்கட்டும் என்ற அமைதியாக பொறுத்து இருந்து போனால் காலம் அதற்கு உண்டான பதிலையும் பரிசையும் நல்லதாக உனக்கு கொடுக்கும் அதே சமயம் அதை பற்றி யாரிடமும் பெரிதாக விவாதிக்காமல் அமைதியாக இருந்துவிட்டால் போதும் தீயதும் கெட்ட விஷயங்களும் கூட அப்படியே அமைதியாகி அடங்கி போகும் எப்பொழுதுமே அனுபவம் என்பது ஒரு கடுமையான வாத்தியார் போலதான் சோதனைகளை கொடுத்து பிறகுதான் அது பாடத்தை போதிக்கும் அதனால் வருந்தாதே என் செல்லமே எல்லாமே நல்லபடியாக மாறும் மிக பெரிய ஆசையாக இருக்கக்கூடிய உன் வாழ்வில் உள்ள விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உன் வராகி அன்னை நான் உனக்கு நிகழ்த்தி கொடுக்கத்தான் போகிறேன் காலமும் இந்த உலகமும் கண்டதை காட்டி உன்னை தான் செய்யும் கேட்டதில் சிக்கிக் கொள்ளாதே என் செல்லமே அது உன் வாழ்க்கையை அழித்துவிடும் அதற்கு பதிலாக நான் சொல்வதை கேட்டு நல்ல வழியில் வாழப்பார் மூங்கில் போல வாழ்வில் வளைந்து நெளிந்து இருந்தால் செய்வது போல உன் வாழ்க்கையிலும் நீ அழகான இசையை ரசித்து வாழும்படி நான் வாழ வைப்பேன் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று உன்னை சுற்றி இருக்கும் யாரையும் நீ தீர்மானித்து விடவும் வேண்டாம் யாரை பற்றியும் நீ முடிவுக்கு வரவும் வேண்டாம் ஏனெனில் யாரையும் தலைகீழாக புரட்டி போடக்கூடிய வல்லமை வாய்ந்த சக்தியாக சூழ்நிலை மட்டும்தான் இருக்கிறது அது எப்போது வேண்டுமானாலும் நல்லவர்களை கெட்டவர்களாக மாற்றிவிடும் கெட்டவர்களை அவர்களுக்கு உண்டான அனுபவத்தையும் தண்டனையையும் கொடுத்து நல்ல மனம் கொண்டவர்களாகவும் மாற்றிவிடும் அதனால் மனிதர்கள் இப்படிதான் என்ற ஒரு முடிவுக்கு நீ வர வேண்டாம் உன் வாழ்க்கையை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு மட்டும் நீ வந்தால் போதும் அதை நீ நினைத்தது போலவே மாற்றி காட்ட உன் வராகியனை நான் முடிவெடுத்து விட்டேன் இன்று இரவுக்குள்ளாக உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறி நீ ஆசைப்பட்டதெல்லாம் உனக்கு கிடைக்கும்படி மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்த போகிறேன் பொய்யை நம்புகின்ற இந்த உலகம் உண்மையை நிரூபிப்பதற்கு ஆதாரம் கேட்கிறது பல பேர் இந்த வராகி அன்னையை நம்பாமல் என் சந்தேகப்படுகிறார்கள் யாரோ ஏதேதோ சொல்கின்றார்கள் என்று என்னை நம்பி வருபவர்களை நான் பிரித்து விடுவேன் குடும்பத்தில் சூழ்ச்சிகள் செய்து விடுவேன் பிரச்சனைகளை உண்டாக்கி விடுவேன் என்று என் மீதே அவதூறாக பழிகளை கிளப்புகிறார்கள் வருந்த வேண்டாம் எதையும் நம்ப வேண்டாம் என் தங்கமே எப்பொழுதாவது தாயானவள் தன் பிள்ளைகளுக்கு கெட்டுதல் நினைப்பாளா அப்படி இருக்கும் போது இந்த வராகி அன்னை நான் உங்களுக்கு என்ன கெட்டதா செய்துவிட போகிறேன் நிச்சயம் உன் வாழ்க்கை சிறக்கும் அளவிற்கு உனக்கான நல்லதை நான் செய்வேன் ஒரு அம்மாவாக நான் இருந்து என் பிள்ளைகளாகிய உங்கள் எல்லோரையும் சந்தோஷமாக வாழ வைக்கும் பொறுப்பையும் கடமையையும் சிறப்பாக செய்து முடிப்பேன் உன்னை சுற்றி இருக்கும் யாரையும் நீ எதிரியாக நினைக்காதே ஏனென்றால் நீ எப்பொழுது எதிரியாக யாரையாவது நினைக்க ஆரம்பித்து விட்டால் அப்பொழுது இருந்தே நீ துன்பத்தை தேடிக்கொள்கிறாய் என்றுதான் அர்த்தம் ஏனெனில் ஒருவரை எப்பொழுதுமே வேண்டாம் என்று நினைக்கிறாயோ எதிரியாக நினைக்கிறாயோ அப்பொழுது அவரை பற்றிய சிந்தனைகள் உன் மனதிற்குள் மீண்டும் மீண்டும் வந்துவிடும் அன்று அவர் அப்படி செய்தார் இன்று இவர் இப்படி செய்கிறார் என்று ஏதாவது அவரை பற்றிய குறைகள் தோன்றும் இப்படி அவரை பற்றி யோசிப்பதன் மூலமாக கெட்ட கெட்ட எண்ணங்களும் செயல்களும் தான் உன் எண்ணங்களுக்கு வருமே தவிர நல்ல சிந்தனைகள் உன்னை விட்டு விலகி போகும் அல்லவா பிறகு அதன் காரணமாகவே உன் நிம்மதி தொலைந்துவிடும் யாரையும் எதிரியாக நினைக்க வேண்டாம் என்று சொல்கிறேன் என் தங்கமே உனக்கு பிடிக்காதவர்களையும் உன்னை பிடிக்காதவர்களையும் விட்டு தூரமாக விலகிவிடு அவர்களை பற்றிய சிந்தனையே உனக்கு வேண்டாம் என் செல்லமே மௌனமாக இருந்து பார்த்தாலே எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் மாறும் உண்மையையும் நீ உணர்ந்து கொண்டு உயர்வான வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும் என் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே உன் நன்னை நான் உன்னோடு இருந்து உனக்கான அனைத்தையும் நான் சிறப்பாக செய்து கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு உன் முயற்சியை மட்டும் நீ கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு எல்லாம் உனக்கு நன்மையாக நடக்கும்படி நான் பார்த்துக் கொள்கிறேன் நீ நல்லதையே நினை உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்